ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். எங்கும் சாயி, எதிலும் சாயி, எப்பொழுதும் சாயி என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் ஷீரடி சாயின் பக்தர்களும் நமது Gopuram TV நேயர்களுக்கும் சுந்தர் சாயின் சிறந்தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், அமிர்தத்தை பருகி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி ரொம்ப விசேஷமான உணர்ச்சிகரமான எபிசோடு அது. இதில் Gopuram டிவியோடைய அனுமதியோட இந்த எபிசோடில் பல நல்ல விஷயங்கள், சமூக முன்னேற்றத்துக்கான விஷயங்களை நம்ம பேச போகிறோம். ஏன்னு கேட்டால், நம்ம இந்த சுவாமியோட லீலாமிர்தத்தில் பல அற்புதங்களை பார்த்துட்டே இருக்கோம். சுவாமியுடைய முதல் காட்சியே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, கர்தலிவனத்திலேருந்து வெளியில் வரார். 300 வருஷம் தபஸ் இருந்ததுக்கப்புறம் வந்தவர் நேராக இமயமலையில் போய் உட்கார்றார். அந்த இமயமலையில் போய் உட்கார்ந்த உடனே ஒரு குகையில் உட்காந்து அவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் எப்படி நம்ம ஆரம்பித்தோம் இந்த எபிசோடில் சுவாமி சமர்த்தரை பற்றி சொல்லும்போது, சீனாலேருந்து 2 பேர் இமயமலை பகுதியில் வந்து ஆயுர்வேத மூலிகைகள்லாம் பறிக்கிறதுக்காக வராங்க. 2 இளம் தம்பதிகள் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க 2 பேரும் அந்த மூலிகைகள் பறிச்சுட்டு இருக்கும்போது சுவாமியுடைய ஒரு வித்தியாசமான உருவத்தை பார்த்துட்டு கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே சுவாமி வந்து அவங்கள அப்படி பார்க்குறார். அவள் 2 பேரும் அந்த தனிமையை உபயோகித்து 2 பேரும் ஒருவருக்கு ஒருவர் ஒரு காதல் உறவில் ஈடுபடும்போது சுவாமி அவங்கள பார்த்து ஒரு தடவை அப்படி முறைச்ச உடனே ஒரு ஸ்பிளிட் செகண்டில் ஆணாக இருந்தவர் பெண்ணாகவும் பெண்ணாக இருந்தவர் ஆணாகவும் மாறி போய்ட்றார். அவள் 2 பேரும் பார்த்து பயந்து போய்ட்றா. அப்புறம் சுவாமிகிட்ட வந்து அவருடைய மகிமையை புரிஞ்சது மன்னிப்பு கேட்டவுடனே சுவாமி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்கள திரும்ப பழையபடி மாற்றி அட்வைஸ் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாருன்னு நம்ம பார்த்தோம். சுவாமியோட லீலையில் இது மாதிரி பல கட்டங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், அம்பே ஜாகை அப்படிங்கிற இடத்துல அதுக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்தில் சுவாமி போய் அங்கே இருக்கிற ஆடு மேய்க்கிறவர்களோடு போய் உட்காந்துக்கிறார். அவ்வளோ சிம்பிளாக சுவாமி எல்லா ஏழை எளியவர்களுக்கும் ரொம்ப அனுகிரகம் பண்ணக்கூடிய சுவாமி அந்த மாதிரி போய் உட்காரும்போது அங்கே வந்து அந்த ஆடு மேய்க்கிற குடும்பத்தில் ஒரு 5 வயசு சிறுமி ரொம்ப சூட்டிகையாக சுவாமி மேலே பக்தியோட பழகின்னு இருக்கான்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த குட்டி பொண்ணை என்ன பண்ணுறாங்க, அவள் அப்பா அம்மா காசுக்கு ஆசைப்பட்டு ஆண் வேஷம் போட்டு அவள் தட்டை வித்துடுறா. அந்த குழந்தை வளர்ந்து வரும்போது அதுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணும்போது அப்போ தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க இது ஆண் குழந்தை இல்லை பெண் குழந்தைன்னு சொல்லி. இந்த விஷயம் ராஜா கிட்ட போய் அப்புறம் அந்த ராஜா உடனே இந்த குழந்தைய உடனே சிரச்சேதம் பண்ணணும்னு சொல்லி உத்தரவு போட்டு அதை தூக்கின்னு போகும்போது மலை மேலே இவர் உட்காந்துட்டுருக்கார், சுவாமி சமர்த்தர் உட்காந்துருக்கார். அந்த குழந்தை வந்து அங்கே இருக்கிற சிப்பாய்கள்கிட்ட வந்து கெஞ்சறது, ஒரே ஒரு நிமிஷம் எங்கள் தாத்தாவுக்கு போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே வரும்போது அவர் பார்த்துட்டு இது மாதிரி நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், இது மாதிரி என்னை கொலை பண்ண போகிறாங்கன்னு சொன்ன உடனே அவர் உடனே இம்மிடியேட்டாக அவர் என்ன பண்ணுறார், யார் ஒன்று அந்த மாதிரி பண்ணது அப்படின்னு சொல்லி அந்த சிப்பாய்கள் 2 பேரையும் கூப்பிட்டு போய் ராஜாவை கூட்டின்னு வா அப்படின்றார். யார் உத்தரவு போட்டது, இது யார் ஆண் குழந்தை இல்லைன்னு சொன்னது, கூட்டின்னு வான்னு சொல்லி ஸ்பிளிட் செகண்டில் அந்த பொன் குழந்தைய ஆண் குழந்தையாக மாற்றிடுறார். அது மாதிரி அவ்வளோ வந்து சுவாமிக்கு பக்தர்கள் மேலே வாத்சல்யம்னா அப்படி ஒரு வாத்சல்யம், அதனால் என்ன வேணால் பண்ணுவார். அது மாதிரி ஒரு கட்டம் தான் இது. இது ஏன் உணர்ச்சி வசமான கட்டம்னு சொன்னேன்னு கேட்டேன்னாக்க, இந்த பூலோகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டு முன்னேறதுக்கு எல்லா விதமான உபாயங்களையும் சுவாமி சொல்லிக் கொடுப்பார். நம்ம ஷீரடி சாயியுடைய அவதாரத்தில் கூட பார்த்துருக்கோம். சுந்தராபாயின்னு ஒரு அம்மா வருவாங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து அந்த சுந்தராபாய் கிட்ட சொல்லி, நீ போய் உன்னுடைய கவர்ச்சியான நடனத்தினால இந்த ஷீரடி சாய்பாபாவுடைய மனசை மாற்றி அவரை வேஷதாரியாக நீ காமிக்கணும்னு சொல்லி அவரை அனுப்பும்போது ஷீரடி சாய்பாபாவுக்கு தெரியாத விஷயமா அந்த சுந்தராபாய் வந்து முதல்ல வரும்போது அவருடைய என்ட்ரன்ஸே அவளுக்கு தெரிய மாட்டேங்குது, ஃபுல்லாக சோவர் தான் தெரியுது. அதுக்கப்புறம் அவள் மன்னிப்பு கேட்டு உள்ளே போய் அவரை நமஸ்காரம் பண்ணும்போது பாபா என்ன அவருக்கு காட்சி கொடுக்குறாரு, சங்கு சக்கரத்தோட மகாவிஷ்ணு மாதிரி காட்சி கொடுக்குறாரு. அந்த மாதிரி எந்த விதமான ஒரு லெவல்லையும் இருக்கக்கூடிய அந்த மாதர்களை கூட திருத்தக்கூடிய அபார கருணை இந்த தத்த ரூபங்களுக்கு இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி நம்ம அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் உட்கார்ந்துருக்கார். அப்போது ரொம்ப அழகாக நல்லா ஜம்முன்னு டான்ஸ் ஆடக்கூடிய, அருமையாக பாட்டு பாடின்னு டான்ஸ் ஆடக்கூடிய ராதாபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளம் மாது வருகிறாள். அவளை வந்து அந்த ஊரில் அவளை வேசி அப்படிங்கிற பட்டத்தோட இந்த சிறப்பான நடனங்கள் ஆடி எல்லாரையும் மயக்கக்கூடிய அளவுக்கு அவளை தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அவளும் என்ன பண்ணுறா, ரொம்ப பெருமையோட கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணிட்டு சுவாமியை வந்து நமஸ்காரம் பண்ண வரா. வந்து சுவாமி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் நமஸ்காரம் பண்ணும்போது அவர் கிட்ட வந்து அவருடைய தேஜஸை பார்த்த உடனே அவளுக்கு உடனே சின்ன ஒரு கீழ்த்தரமான எண்ணம் வருது. இந்த துறவிக்கு பெண்களோட தொடர்பு இருக்குமோ என்னமோ, இவ்வளோ தேஜஸ்வியாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நிமிஷம் நினச்ச உடனேயே சுவாமிக்கு உடனே புரிஞ்சிடுறது இவளுடைய கீழ்த்தரமான எண்ணம் என்னங்கிறது. உடனே அவள் என்ன பண்ணுறா, சுவாமிகிட்ட தன்னுடைய இரண்டு மார்பகங்களையும் காமிச்சு, உங்களுக்கு நான் இரண்டு விலை உயர்ந்த பரிசு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றார். சுவாமி உடனே கூலாக கேட்குறார், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறார். அவ உடனே சொல்கிறா, ஆண்களுக்கு பெண்கள் மாதிரி இந்த மாதிரி ஒரு மார்பகங்கள் கிடையாது அப்படின்றா. உடனே சுவாமி வந்து கோபத்தோட, அப்படியா, அப்போ இந்த ரெண்டு மார்பகங்களையும் நீ ஒரு பிராமணன் கொடுத்துட்றியா, என்ன பார்க்குற அப்படின்னு கேட்குறார். உடனே அவ புரிஞ்சுட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. போனவ என்ன பண்ணுறா, அவங்க ஊருக்கு போன உடனே சுவாமி கிட்ட இந்த மாதிரி அவ தெரியாமல் பரிகாசமாக பண்ணினதுக்கு எந்த விதமான வியாதியும் இல்லாமல் நாட்கள் செல்ல செல்ல அவளுடைய மார்பகம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி ஆண்களுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி மார்பு வந்து ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி ஆயிடுது. அந்த சுந்தராபாய் வந்து ரொம்ப கர்வத்தோட தன்னுடைய அழகு மேலே கவனத்தை வச்சு யாரை வேணால் நம்ம ஈர்த்துடலாம், யாரை வேணால் நம்ம மயக்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு சுவாமி கிட்ட போய் விளையாட்டாக பண்ணினதுக்கு சுவாமி சொன்ன மாதிரியே ஒரு அபரிவிதமான லீலை பண்ணி அவளுடைய மார்பகங்கள் வந்து ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி சமமான ஒரு மார்பாக்கி அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக போய்டுறது. ஏன்னா அவளுடைய அழகு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அதனால் பிரசித்தம். இந்த மாதிரி இருந்தவ எப்படி மாறிட்டாளேன்னு ஆச்சரியப்பட்டுருக்காங்க. எப்படி ஒரு குயவன் வந்து ஒரு மண் பொம்மையை, அழகான பெண் பொம்மையை வந்து ஒரு நிமிஷத்தில் அந்த களிமண்ணை கலைச்சி ஆண் பொம்மையாக மாற்றிடுறானோ அது மாதிரி சுவாமி தன்னுடைய லீலையினால் இந்த சுந்தராபாயோடைய கர்வத்தை பங்கம் பண்ணிடுறார். அந்த பங்கம் பண்ணின உடனே அவளுடைய அகம்பாவம், இவ்வளோ நாளாக தான் பெரிய அழகி, நம்மளால் யார் வேணால் மயக்கி இது பண்ண முடியும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் அவள் மனசை மாற்றி அவளுக்கு அப்படியே சுவாமி மேலே அபரிமிதமான பக்தி வர ஆரம்பிச்சுடுது. எப்படி சுவாமி வந்து நம்ம ஷிரடி சாய்பாபாவுடைய ஆரத்தியில் சொல்கிறோமோ, அகம்பாவஹீனம் பிரசன்னாத்ம பவம். நம்மளுடைய அகம்பாவம் எப்போ ஹீனமாறுதோ அப்போ உடனே நம்ம ஆத்ம பாவம் பிரசன்னமாயிடும். அதே மாதிரி அந்த சுந்தராபாயோடைய எண்ணங்கள்லாம் அப்படியே மாறி அவளுக்கு இருந்த ஆண்களோட இருந்த உறவெல்லாம் விட்டுட்டு சுவாமி மேலே பக்தி ஜாஸ்தியாகி கண்களில் கண்ணீரை விட்டு அவள் சுவாமியை வந்து தியானம் பண்ண ஆரம்பித்து அவள் பெரிய யோகினியாக மாறிடுறா. யோகினியாக மாறி அவள் என்ன பண்ணுறா, கிளம்பி இங்கேருந்து போய் பிருந்தாவனத்தில் இருக்கா, காசியில் இருக்கா, மகாபெரிய யோகினியாக மாறிடுறா. எப்படிப்பட்ட ஒரு மாது எந்த ஒரு சுச்சுவேஷனில் தன்னுடைய உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மார்த்தமான அந்த ஜோதியை பற்றி தெரிஞ்சுக்காம ஒரு கவர்ச்சியினாலையும் ஊர் மக்கள் அவளுக்கு கொடுத்த பட்டங்கள்னாலையும் எப்படி வழி தவறி போய் ஒரு சுவாமியையே பரபிரம்மஸ்வரூபத்தையே டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு வந்தாலோ, அப்படிப்பட்டவளை கூட சுவாமி தயையினால் கிருபை பண்ணி எப்படி மாற்றிருக்காருன்னு பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே இந்த சுரூபங்கள் மேலே நிஜமாகவே ஒரு பக்தி அபரிமிதமாக வரணும். ஏன்னு கேட்டால் நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கை பாடத்தை சொல்லி கொடுத்து இது மாதிரி மாயைகளுக்கெல்லாம் நம்ம மயங்கக்கூடாது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுடைய பிறவியை தொலைச்சிட்டு திரும்ப திரும்ப புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்னு எடுத்துகிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சுவாமி காமிச்சு கொடுக்குறதோடு இல்லாமல் இந்த எபிசோடில் என்ன நான் விசேஷம்னு சொன்னேன்னு கேட்டேன்னாக்க, இமோஷ்னலி இன்றைய அளவும் கூட பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது உலகத்தில் பலவிதமான அபவாதங்கள், பலவிதமான சூழ்நிலைகள்னால அவர்களுடைய நிலைகள் மாறி அவர்களுடைய சக்தியெல்லாம் விரயமாகி அவர்களுக்கு கெட்ட பேர்கள்லாம் வந்து இன்றளவும் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த எபிசோடு போய் சேரணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய தாழ்மையான எண்ணம். அவங்க எல்லாருமே இதை பார்த்துட்டு ஆன்மீகத்தில் எப்படி இருக்கிறவங்களா இருந்தாலும் ஒரு நிமிஷமான ஒரு எண்ணத்தை மாற்றம் கொண்டு அவர்கள் முயற்சிக்கும்போது இதில் எல்லாருக்குமே ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறதுக்கு பரிசுத்தமான இறைவனுடைய கிருபை 100க்கு 100% இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுட்டு யாரெல்லாம் எந்தெந்த விதமான அபவாதங்கள்லாம் இருக்கீங்களோ, யாரெல்லாம் எந்தெந்தமான வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சுட்ருக்கீங்களோ, நீங்கள் எல்லாருமே இந்த எபிசோடை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச குருதுத்த அவதாரங்கள்கிட்ட போய் நம்மளை சமர்ப்பிச்சுட்டு நம்ம பண்ணின பாப்பங்களெல்லாம் சொல்லி வருத்தப்பட்டு அவர்கள்ட்ட நம்ம மன்னிப்பு கேட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே ஆன்மீகத்தில் ஒரு நல்ல வழி கிடைக்கும். அதுக்கு இந்த சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் இந்த எபிசோடு தான் வந்து பிரமாணம். இது பரமசத்தியமாக நடக்கும். அதனால் எல்லாருமே இந்த எபிசோடை பார்த்து இதில் உள்ள விஷயத்தை புரிஞ்சுட்டு ரொம்ப பரம சந்தோஷமாக சுவாமி சமர்த்தருடைய கிருபைக்கு பாத்திரமாகணும் அப்படின்னு கேட்டுட்டு இந்த எபிசோடை நம்ம அடுத்த பிள்ளைங்க தொடரலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.